Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ இதை நல்லா வறுத்து விடணும். ஒரு 3 நிமிஷத்துக்கு கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து விடணும். ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இது சும்மா வாசனைக்காக தான் நான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா இந்த நெய்யிலேயே நல்லா வறுத்து விடணும். கொஞ்சம் கூட பச்சை வாசனையே இருக்கக்கூடாது. பாருங்கள், ராகி மாவு நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே பேனில் அதே கப்பால் ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இதையும் நல்லா ஒரு வாசனை வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடணும். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வறுத்து விடணும். கருகு மட்டும் விட்டுறக்கூடாது. நல்லா கம கமன்னு வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. கொஞ்சம் கலரும் மாறி இருக்குது. இதை எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்வீட்டோடு சேர்த்து செய்கிறதுக்கு 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதை தோல் நீக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. எந்த அளவுக்கு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் அரை கப் அளவு பனக்கற்கண்டு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லது. இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வறுத்து வச்ச தேங்காவை இது கூடவே சேர்த்துடலாம். எதுவும் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இதை அப்படியே நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நான் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த பேனில் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வாழைப்பழத்தை சேர்த்துடலாம்.
இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த வாழைப்பழத்தை வந்து இந்த நெய்யிலேயே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா அந்த நெய்யிலே கலந்து விட்டாச்சு. அதாவது வாழைப்பழத்தை வந்து நல்லா மேட்ச் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி சும்மா கலந்து விட்டால் போதும். அதனால நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச ராகி மாவை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த கற்கண்டு தேங்காயை அந்த பொடியையும் இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடணும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து கோதுமை மாவெல்லாம் நல்லா வதக்குனது தான். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் வந்து வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வாழைப்பழம் வேணாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் தேங்காயெல்லாம் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நெய் தேவைன்னா கூட நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் வந்து நம்ம நல்லா ஆற விடணும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ நல்லாவே ஆறி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை கையால் லேசாக கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம லட்டு மாதிரி இப்படியே பிடிச்சிடலாம். நம்ம நல்லா அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா இது வந்து லட்டு பதத்துக்கு வந்துடும். நல்லா பிடிக்க பிடிக்க அந்த தேங்காயில் உள்ள அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இதையே வந்து ஒரு புட்டு மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். பாருங்கள், நான் நெய்யெல்லாம் வந்து அதிகமாகவே இதுக்கு சேர்க்கலை. இந்த மாவோடையே சேர்ந்து நல்லா மேட்ச் ஆகி உங்களுக்கு வாழைப்பழம் சேர்த்துருக்குது உங்களுக்கு தெரியாது, டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சு சாப்பிடுங்க அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ஒரு சுவையான ஒரு சத்தான லட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்துருக்கதே தெரியாத அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற அந்த பனக்கற்கண்டு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து தேங்காயெல்லாம் வந்து நல்லா வறுத்துட்டு செஞ்சுருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.